அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்க நண்பர்களே, நம்ம கடந்த முறை இந்த இடத்துல வந்து புடலங்காய் விவசாயம் பண்ணோம். இது மட்டும்தான் நமக்கு லாபம் கொடுத்த ஒரு பயிர். அதுலேயே நம்ம திரும்ப அந்த மல்சிங் சீட்லாம் நல்ல குவாலிட்டியான அளவுக்கு போட்டு இருந்ததுனால நம்ம அதே மல்சிங் சீட்டில் திரும்பியும் நம்ம விவசாயம் பண்ணால் நமக்கு லாபம்ன்றது ஒரு எளிமையானதாக இருக்கும். ஏன்னா இதை எடுத்துகிட்டு உழவு பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணோம்னா ஒரு ஏக்கரை நம்ம உழவு பண்ணி செடிகள் நடத்து பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 35,000 ரூபாய் ஆகும். அந்த 35,000 ரூபாய் நம்ம இப்போ பண்ணக்கூடிய விவசாயத்தில் லாபமாக மாறணுன்றதுக்காக நம்ம அதையே உழவு பண்ணாமல் களைகளை இருக்கக்கூடிய அந்த மல்சிங் சீட்டு இடையில் இருக்கக்கூடிய இதுவை ஃபேவரேட்டில் ஓட்டிட்டு இப்போ நம்ம நடவு பண்ணுறோம். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியிலேருந்து சுவிக்கார்ன்ற சுரைக்காய் கண்கள் வாங்கியிருக்கோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயும் நம்ம பகுதியில் ரெகுலராக நடவு பண்ணக்கூடிய ஒரு ரகம். நம்ம எப்பயுமே புது புது முயற்சிகள் செய்வோம். வேறு புது ரகங்கள் வந்து நம்ம சுரைக்காயில் நமக்கு கிடைக்கலன்றது தான் ஒரு விஷயம். அதனால் இப்போ சுவிக்காரே நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இந்த காய்கள் வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் விலை போகக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. நாம் வந்து சுரைக்காய் விவசாயத்தை கடந்த ஒரு 13 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக செஞ்சுருக்கோம். நமக்கு லாபம் அதிகமான அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். விலை போனாலும் விலை போகலனாலும் இந்த பயிரை பொறுத்த வரைக்கும் நமக்கு செலவுகள் மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி. வெயில் நாட்களில் நமக்கு காய்கள் நல்ல அளவுக்கு கொடுக்குன்றதுனால சுரைக்காயும் புடலங்காயும் மட்டும் இந்த முறை நம்ம அதிகமான அளவுக்கு விவசாயம் பண்ணுறோம். இப்போ இது வந்து ஒரு 80லேருந்து 85 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை நடவு பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம நடவு பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 சென்டுகள் கிட்ட நடவு பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 30 சென்டுகள் அளவுக்கு நம்ம நடவு பண்ணாமல் வச்சுருக்கோம். இன்றைக்கி இதை நடவு பண்ணக்கூடிய வேலை 2 நாட்களாக நடவு பண்ணியிருக்கோம். நம்ம நேரடியாக தண்ணீரை பாய்ச்சி நடவு பண்ணுறதுனால நம்ம ஒரே வழியாக நடவு பண்ண முடியல. அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த துண்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா திரும்ப வந்து சுரைக்காய் நடவு பண்ண போகிறோம். நம்ம நாற்றுகள் வந்து கிட்டத்தட்ட சுரைக்காய் நாற்றுகள் கிட்டத்தட்ட நமக்கு இந்த ஒரு ஏக்கர் 30 சென்டுகளுக்கு தேவைப்படக்கூடிய சுரைக்காய் நாற்றுகள் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து எடுத்துட்டிங்கன்னா 16 ட்ரேக்கள் இந்த மாதிரி 16 ட்ரேக் நாற்றுகள் தேவைப்படுது. இது வரைக்கும் நம்ம 10 ட்ரேக் நாற்றுகள் நடவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இது 11வது ட்ரே நாற்றுகள். ஒரு ட்ரேவில் வந்து 98 கண்கள் இருக்கும். மொத்த கண்கள் இருக்குமான்னு தெரியல, 1-2 கண்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சுரைக்காய் தான் எனக்கு விருப்பமான பயிர். அந்த விவசாயம் நம்ம இந்த முறையை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதில் வந்து நம்ம செலவுகள் குறைவான அளவுக்கு பண்ணாலே போதுமானதாக இருக்குன்றதுனால இந்த பயிரை நம்ம முதல் ஆப்ஷனாக தேர்ந்தெடுத்திருக்கோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் விவசாயி வெற்றி அடைன்னு நினைக்கிறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சுரைக்காய் கண்கள் இன்றைக்கி நடவு பண்ணும்பொழுது இந்த கண்களுடைய வயது வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சரியாக வந்து ஒரு 13 நாள் நாற்றுக்கள். இதை 15 நாட்களுக்குள்ளே நடவு பண்ணோம்னா நமக்கு அருமையான அளவுக்கு செடிகளுடைய கொடிகளுடைய ஓட்டம் நல்ல சிறப்பானதாக இருக்கும். அதனால் சரியான நாட்களில் நாற்றுகளை நடவு பண்ணுங்கள். தினமான அளவுக்கு செடிகள் வளர்ச்சி இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே வந்து நாற்றுகளை முற்ற வச்சு நடவு பண்ணோம்னாக்கா நமக்கு செடிகளுடைய வளர்ச்சி வந்து சீரானதாக இல்லாமல் இருக்கும். எப்பயுமே வந்து நாற்றுகள் நிலத்தை நடவு பண்ணி தேர்வு பண்ணதுக்கப்புறம், அதாவது அதை தயார் பண்ணதுக்கப்புறம் நாற்றுகளை விட்டாமல் சிறப்பானதாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஏற்கனவே இருந்தது பார்த்தீங்களா அந்த கொடிகளுடைய வேர்கள் பாருங்கள், அதெல்லாம் பிடுங்கிட்டு தான் நடவு பண்ணுறோம். இப்போ நம்ம நடவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, இது 4 அடிக்கு ஒரு செடி நடவு பண்ணுறோம். சுரைக்காய்களை பொறுத்த வரைக்கும் 6 அடிக்கு ஒரு செடிகள் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் இது வெயில் நாட்கள்ன்றதுனால நம்ம 4 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணிட்டு இருக்கோன்றது தான் ஒரு விஷயம். எங்களுடைய விவசாயம் வெற்றி நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம். கட் பண்ணுறோம்.